ஒரு பெண் பத்திரிகையாளர் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், அதாவது ராணுவ மினிஸ்டரை நாறு நாரா கிழிச்சி உலகத்துக்கு முன்னாடி இவர் எவ்வளோ பெரிய கோமாளி அப்படிங்கிறத ஆதாரத்தோடு நிரூபிச்சு காட்டியிருக்காங்க.
Five fighter jets shot down. Where's the evidence for that, sir?
சம்பவம் என்னன்னா, பாகிஸ்தானின் தற்போதைய ராணுவ அமைச்சர் நான் பேட்டி கொடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு அமெரிக்கா மீடியா முன்ன போய் உட்கார்ந்து இருந்திருக்காரு. உட்கார்ந்து இருந்துட்டு கதை கதையா அளந்திருக்காப்ல. எல்லா கதையும் கேட்டு முடிச்சுக்கிட்டு கடைசியா ஒரு அற்புத கதையை சொன்னாரு. அந்த கதை என்னன்னா, இந்தியாவோட ஜெட் அஞ்சனத்தை நாங்க வீழ்த்திட்டோம் அப்படிங்கறது அவர் வச்ச கிளைம். ஆரம்பத்துல இருந்தே பல கதைகளை கேட்டு அலுத்து போன பெண் ஜேர்னலிஸ்ட் இந்த கதைக்கு இதுக்கு மேலேயே நம்மளால தாங்க முடியாதா சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு எதிர்கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி என்ன தெரியுமா? எப்பா ராணுவ அமைச்சரே, நீங்க என்ன சொல்றீங்கன்னா அஞ்சு ஃபைட்டர் ஜெட்டை நாங்க வீழ்த்திட்டோம் இந்தியாவோடத அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்தியா என்ன சொல்லுதுன்னா, இல்ல அப்படி எதுவும் நடக்கல, எங்க ஃபைட்டர் ஜெட் எல்லாமே ரிட்டர்ன் எங்க ஊருக்கு எங்க நாட்டுக்கு சேஃபா வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா மறுப்பு தெரிவிக்கலன்னா நீங்க சொல்றத சரி அப்படியே ஒரு கதையா நான் கேட்டுட்டு போயிருவேன். ஆனா இந்தியா மறுப்பு தெரிவித்த காரணத்தினால இதை எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்கள்ட்ட நான் கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காத பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் என்ன சொன்னாரு தெரியுமா? சோசியல் மீடியால போய் பாருங்க, ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் எவ்வளவு வீடியோ கிடக்கு தெரியுமா, நாங்க எத்தனை பிளைட் எல்லாம் அடிச்சு நொறுக்குறோமோ எல்லாம் சோசியல் மீடியால வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கூச்சமே இல்லாம ஒரு பதில சொன்னாரு.
Where's the evidence for that, sir?
It's all over the social media. It's all over the social media, on Indian social media, not on our social media. They, the, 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 uh, the
பெண் பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக். உலகம் ஃபுல்லா பாக்குற ஒரு இன்டர்நேஷனல் மீடியா முன்னாடி ஒரு நாட்டோட ராணுவ அமைச்சர் வந்து இருந்துகிட்டு ஃபேஸ்புக் வீடியோவையும் ட்விட்டர் வீடியோவையும் ஆதாரமா காட்டுறாரு அப்படின்னு அவங்களால ஏத்துக்கவே முடியல. அவங்க திருப்பியும் தெளிவா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. என்னன்னா, நீங்க அமைச்சர், அதுவும் ராணுவ அமைச்சர், ராணுவ அமைச்சர் போல் நான் உங்கள்கிட்ட பதில் எதிர்பார்க்கிறேன். நான் சோசியல் மீடியால அந்த வீடியோவை பார்த்தேன், வீடியோ கேம்ல இருந்து வீடியோவை இந்த நாட்டுக்காரன் இங்க ஷேர் பண்ணியிருந்தான், இது போன்ற பதில்களை சொல்லாம உங்க ராணுவத்துல இருந்து ஏதாவது தகவல் இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அவர்கிட்ட கடைசி வரைக்கும் ஒரே ஒரு பதில் மட்டும்தான் இருந்தது, சோசியல் மீடியால வீடியோ ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறதான்.
it's all over the social media. It's all over the social media.
நம்ம ராகுல் காந்தியை பார்க்கும்போது என்ன நினைப்போம்? நம்ம நாட்டில தான் இப்படிப்பட்ட விசித்திரமான அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா உண்மை என்னன்னா, ராகுல் காந்தியை விட பல மடங்கு விசித்திரமானவர்கள் பலர் பல நாடுகள்ல அரசியல்வாதியா இருக்காங்க. அதுவும் வெறுமன அரசியல்வாதியா இல்ல, அமைச்சரா கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் தான் பாகிஸ்தானோட ராணுவ அமைச்சர். இந்த சம்பவங்களை குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நகைச்சுவை பண்றதுல பாகிஸ்தானின் ராணுவ அமைச்சர் எவ்வளவு தூரத்துக்கு கை தேர்ந்து இருக்கிறார் அப்படிங்கிற உங்களோட மதிப்பெண்களை தயவு செஞ்சு கமெண்ட்ல கொடுத்துட்டு போங்க. நீங்க இது வரைக்கும் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இப்பவே இப்பவே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. Thank you.